ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா Singappenne promo வீடியோட ரிவ்யூவை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது இந்த ப்ரோமோ பொறுத்தவரை நமக்கு என்ன காட்டியிருக்காங்கன்னா, நம்ம ஆனந்தி வந்து ஒரு வழியாக நம்ம அந்த கம்பெனிக்கு அந்த போட்டியில் எப்படியாவது கலந்துக்கிடணுங்கிறக்காண்டி அந்த கேம்பஸுக்கு கண்டிப்பாக வந்துடுறாங்க. இதில் என்ன ட்விஸ்ட்டுனா, அவங்க ஒரு டைலாக் ஒன்று மோட்டிவேஷனான டைலாக் ஒன்று சொல்லியிருப்பாங்க. அது என்னென்னா, அதாவது இந்த போட்டி வந்து எப்போவோ ஆரம்பிச்சிட்டு, இது வந்து என்னை ஹாஸ்டலில் என்னை வழுக்கி விழ வச்ச அப்போவே இந்த போட்டி ஆரம்பிச்சிட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு மோட்டிவேஷனான ஸ்பீச் ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது எல்லாருக்குமே பொருந்துங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆனால் விழ வைக்கிறது யாராக இருந்தாலும் எழுதுறது நம்மளாக தான் இருக்கணுங்கிறத தத்ரூபமாக நமக்கு சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் என்னென்னா, பரபரப்பான இந்த போட்டி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு வானர கூட்டமும் ஒரு மீட்டிங் போடுது. இவ எப்படியாவது ஜெயிக்கக்கூடாது, எப்படியாவது இந்த போட்டியில் அவள் கலந்துக்கிடக்கூடாதுன்ட்டு ஒரு ஒரு மீட்டிங் ஒன்று போடுது. அந்த மூணு வானரம் யாருங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். கர்ணகம் ஒன்று, மித்ரா ஒன்று, கிறுக்கு ஒன்று. இந்த மூணுமே ஒரு மீட்டிங் ஒன்று போடுறாங்க. இவளை எப்படியாவது ஜெயிக்க விடக்கூடாது, எப்படியாவது போட்டியில் கலந்துக்கிட விடக்கூடாதுன்ட்டு ஒரு மீட்டிங் போடுறாங்க. அதுக்கு அந்த ஒரு கிறுக்கு ஒன்று என்ன சொல்லுதுன்னா, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குன்ட்டு ஏதோ ஒரு பிளான் போடுதான். அது மிஷினில் பண்ண போகிறானா இல்லை அவள் அவள் தச்ச அந்த பொருள் அந்த அந்த ப்ராடக்டை எதாவது பண்ண போகிறாங்கங்கிறது தான் பெரிய ட்விஸ்ட்டு. இன்னொரு பக்கம் நம்ம ஆனந்தி தான் ஒரு மோட்டிவேஷனான ஸ்பீச்சை கொடுக்கான்னா, நம்ம அன்பு அதுக்கு மேலே அவள் என்ன சொல்கிறான்னா, எவ்வளோ நம்ம ப்ராடக்ட் பண்ணுறோங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளோ குவாலிட்டியாக பண்ணுறோங்கிறது தான் நமக்கு முக்கியம். அதனால் ஆல் the பெஸ்ட்டுங்கிற மாதிரி ஆனந்தி ஒரு மோட்டிவேஷனான ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான். அதாவது என்னென்னா, விறுவிறுன்னு வேகமாக போகிறத விட மெதுவாக நிதானமாக நல்ல வழியில் போகிற மாதிரி ஒரு மோட்டிவேஷனான ஸ்பீச்சை சொல்லாமல் சொல்லியிருப்பாங்க. அது உண்மை, எல்லாருக்குமே பொருந்தும். அப்படி இருக்கும்போது இந்த போட்டியும் ஸ்டார்ட் ஆகுது. ஆனந்தி எண்ணம் முழுக்க எதில் இருக்குன்னா, தன்னோட அக்கா கல்யாணத்தை எப்படியாவது நடத்தி ஆகணுங்கிற ஒரே எண்ணத்தில் தான் ஆனந்தியோட முழு எண்ணமும் இருந்து அந்த போட்டியில் இறங்குறா. அவள் ஜெயிப்பாளா? கண்டிப்பாக ஜெயிப்பாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். எப்படி ஜெயிக்க போகிறா? இதில் வார எவ்வளோ பிரச்சனையை எப்படி தாண்ட போகிறான்? கர்நாடகத்தை சமாளிக்கணும், மித்ராவை சமாளிக்கணும், ஒரு கிறுக்கை சமாளிக்கணும், இவ்வளோத்தையும் சமாளித்து காதலன் காதல் கிறுக்கில் அலைகிற மகேஷையும் சமாளிக்கணும். இவ்வளோத்தையும் சமாளித்து எப்படி அந்த போட்டியில் ஜெயிக்க போகிறான்? அந்த பைசாவை வாங்குவாளா? அவளோட அக்கா கல்யாணம் நடக்குமா நல்லபடியாங்கிறது தான் பெரிய ட்விஸ்ட்டு. இல்லை இந்த பைசா வேறு யாருக்கும் கிடைக்குமா? யாராவது ஆனந்திக்கு இது நீ வச்சுக்கோங்கிற மாதிரி வாங்குவா கொடுக்க போகிறாங்களாங்கிறதே பெரிய ட்விஸ்ட்டாகவே இருக்கும் போது உண்மையிலே நல்லா ஒரு விறுவிறுப்பாக கொண்டு போயிருக்காங்கங்கிறது எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஆனந்தி இந்த போட்டியில் ஜெயிச்சு தன்னோட அக்கா கல்யாணத்தை நடத்துவாங்கிறது தான் எனக்கு நூறு சதவீதம் தெரியுது. கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை அந்த மண்டையன் கருணாகரன் இவங்கெல்லாம் பண்ணுறதை சூழ்ச்சி எப்படி நம்ம ஆனந்தி ஜெயிச்சு வெளியே வர போகிறாங்கிறது தான் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இதில் மகேஷ் சார் சப்போர்ட்டிங் உண்டு இருக்குமா? இல்லை இது ஒரு போட்டியாக பார்க்குறனால யாருக்குமே எந்த சப்போர்ட்டிங்குமே இருக்காதா? நம்ம ஆனந்தி தான் ஒத்தாளாக நின்று சமாளிக்க போகிறாளாங்கிறது தான் பெரிய ட்விஸ்ட்டு. எப்படி சமாளிக்க போகிறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இது வரைக்கும் நல்லா சீரியலை ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டாக கொண்டு போயிருக்காங்கங்கிறத எந்த ஒரு டவுட்டுமே இல்லை. இதே மாதிரி எப்போதுமே கொண்டு போகணுன்ட்டு ஆசைப்படுறேன். நல்லாயிருக்கு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.